வணக்கம் Adithya தொலைக்காட்சி நேயர்களே, நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சியில் தினந்தோறும் உங்களை காலை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய தினம் ஆங்கில மாதம் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி, பங்குனி மாதம் முதல் தேதி, தேய்பிறை சஷ்டி, சனிக்கிழமை, விசாக நட்சத்திரம், அர்சனம் நாமயோகம், கரசை கரணம் ஆகிய சுபதினத்தில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினம் பனிரெண்டு ராசி பலன்களை முதலில் பார்ப்போம். மேஷ ராசி பொறுத்தவரை இன்றைய தினம் சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் வியாபித்திருக்கிறார். ஸோ ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறார். அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு வாகனத்தை கையாளுவதில் கவனமாக இருக்க வேண்டும். பரணியில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் சிறப்படையும், பணவரவு கிடைக்கும். மேஷராசி கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரர்களால் கஷ்டம் உண்டாகும், வீண் வம்பு வேண்டாம். ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்களுடன் நல்ல நல்ல உறவுகள் மேம்படும், உல்லாச பயணம் உற்சாகத்தை தரும். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரர்கள் மூலமாக தொந்தரவுகள் சிரமங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக வெளியூர் பிரயாணம், தொழில் நிமித்த பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், மனதில் மகிழ்ச்சி பொங்கும். மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு பண இருப்பு அதிகரிக்கும், பண இருப்பு கூடும். மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு பணம் கையிருப்பு அதிகரிக்கும். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனையில் தடுமாற்றம் உண்டாகும். கடகராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகளை தவிர்க்க வேண்டும். புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் சிந்தனையில் தடுமாற்றம் உண்டாகும். பூசத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவுகள் தவிர்க்கலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அம்மாவின் ஆரோக்கியத்தில் சிறப்படையும், கவனமாக இருக்க வேண்டும். சிம்மராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு செல்வ சேர்க்கை, வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். மகத்தில் பிறந்தவர்களுக்கு அண்டை அயலாருடன் பிரச்சனைகள் தவிர்க்க வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வ சேர்க்கை அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோபத்தை தவிர்க்க வேண்டும். கன்னியாராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ஆடம்பர வாழ்க்கை, பொருட்கள் சேர்க்கும். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோபத்தை தவிர்க்க வேண்டும். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை அதிகரிக்கும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு யாரிடமும் பிரச்சனை இன்று செய்யக்கூடாது. துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு தனவரவு பணவரவு அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு யாரிடமும் பிரச்சனை வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனவரவு இன்று அதிகரிக்கும். துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் சேமிப்பு நிறைந்த நாளாக இருக்கும். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற சஞ்சலங்கள் உருவாகலாம்.
விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் வீண் அலைச்சல் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எனவே கவனமாக இருக்க வேண்டும். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வேலைகளில் ஈடுபட்டு அதன் மூலமாக தொந்தரவுகளை அனுபவிக்கலாம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகும், கவனம் தேவை. ஒரு இடத்துக்கு போகும்போது நான் இத்தனை மணிக்கு வருவேன், இத்தனை பொருள் கொண்டு வந்திருக்கேன், இத்தனை டாக்குமெண்ட் இருக்குது, வேறு ஏதாவது வேணுமான்னு கேட்டுட்டு கிளம்புங்க. இல்லைன்னா அப்புறம் இதையப்பா மறந்துட்டு வந்துடுன்னு சொல்லிட்டு உங்களை அந்த பயணத்தை வீண் செய்வார்கள். கேட்டையில் பிறந்தவர்களுக்கு காரியங்கள் அனைத்தும் வெற்றி தரும். தனுசு ராசி பொறுத்தவரை இன்றைய தினம் எல்லா முயற்சிகளும் வெற்றியடையும். எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருக்கணும். பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் வெற்றியடையும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியவர்களுடன் சண்டை சச்சரவுகள்லாம் வேண்டாம். மகர ராசி பொறுத்தவரை இன்றைய தினம் தொழில் சிறப்படையும். புதிய முதலீடுகள் லாபத்தை தரும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியோர்களுடன் சண்டை சச்சரவுகள் வேண்டாம். திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சிறப்படையும். புதிய முதலீடுகள் லாபம் தரும். அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். கும்பராசி பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு பூர்வீக சொத்து மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வம் கோயில் அல்லது விருப்ப கோயிலுக்கு இன்று சென்று வருகிறீர்கள். சதயத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு கோபத்தையும் எரிச்சலையும் இன்று தவிர்க்க வேண்டும். மீனராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் போக்குவரத்தில் கவனம் தேவை. பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு கோபத்தின் காரணமாக போக்குவரத்தில் யாரிடமாவது வாய் தகராறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போக்குவரத்தில் கவனம் தேவை. பயணத்தின் போது யாரிடையாவது உடைமைகளை துளைத்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்கணும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவினர்கள் வகையில் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களே, இன்றைய தினத்துடைய சிறப்புகள் நம்ம பார்க்கும் பொழுது இன்றைய தினம் சஷ்டி. இன்று சந்திரமானப்படி பால்குண மாதத்தின் இருபத்தி ஓராவது நாள் சஷ்டி விரதம் இருப்பார்கள் என்று, அதுவும் தேய்பிறை சஷ்டி. இன்று சந்திர மானத்தின் இருபத்தி ஓராவது நாள். இன்று விரதம் இருந்து கந்த சஷ்டி கவசம் படித்து முருகனை வழிபட, நாகராஜனை வழிபட நாகதோஷ நிவர்த்தி ஏற்படும். சர்பசாந்தி நாக பிரதிஷ்டை செய்ய இன்று சிறப்பான நாள். அது என்ன சார் நாக பிரதிஷ்டைனா, சில விநாயகர் கோயிலெலாம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாம்பு ரெண்டு பின்னி பிணைந்த மாதிரியும் இப்படி இருக்கிற மாதிரியும் சிலைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் யார் வச்சாங்கன்னா நாகதோஷத்தால் கல்யாணமாகாதவங்க, குழந்தை பிறக்காதவங்க, அஞ்சில் ராகு இருக்குது, ஏழில் ராகு கேது இருக்குன்றவங்க தான் வைப்பாங்க. அது வைக்க இன்று சிறந்த நாள். ஸோ இன்றைய தினத்தில் என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு குருவினுடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். ஸோ விசாக நட்சத்திரத்தில் செய்ய வேண்டிய புத்தாடை அணிதல், ஆபரண அலங்காரங்கள், தங்க நகை வாங்க, வியாபாரம், தனதானிய சேர்க்கை, நாட்டியம், கீதம், சிலையை வடித்தல், ஒரு புஸ்தகம் வாங்கி படிக்க துவங்க, யானை குதிரை பந்தயம் செய்ய, கதிரறுக்க, கிணறு போன்ற விஷயங்களை செய்யலாம். அதே போல் இன்றைய தினம் சஷ்டியில் செய்யக்கூடிய விஷயம்னு சொல்லக்கூடிய பசுமாடு வாங்க, வாகனம் வாங்க, வேலைக்கு ஒரு வேலையாட்களை அமர்த்துவது, மருந்து தயாரித்தல், உட்கொள்வது, இதெல்லாம் சிறக்க இன்றைய தினம் அற்புதமான தினமாக இருக்கும். நண்பர்களே, பன்னிரெண்டு ராசி பலன்களை பார்த்தோம். தொடர்ந்து இன்றைய தினத்தினுடைய விசேஷத்தையும் பார்த்தோம். தொடர்ந்து அடுத்ததாக நேயர்களுக்கு கேள்விகளுக்கு நல்லதொரு பதிலை பார்ப்போம்.
நேர்களே, இன்றைய முதல் கேள்வியாளர் பெயர் Isakkiyappan. So date of birth பதினொன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, விடியற்காலை விடியற் அதி நள்ளிரவு ஒரு மணி நாற்பத்தோரு நிமிஷத்துக்கு பிறந்திருக்காரு தூத்துக்குடியில். ஸோ எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும், என்னுடைய அம்மாவோட ஹெல்த் இந்த வருஷம் எப்படி இருக்குன்றீங்க. முதல் கேள்வி, இந்த ஆண்டு உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நிச்சயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நிச்சயமாக உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். ஸோ உங்களுக்கோட ஜாதகத்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ உங்கள் ஜாதகத்தில் கல்யாணம் பண்ணும்போது பார்த்து பண்ணுங்கள். லக்னத்துக்கு ஏழு எட்டில் செவ்வாய் இல்லாமல் சுக்கிரன் பலமான பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணுங்கள். ஏன்னா சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் ராகுவோட க்ளோசஸ்ட் டிகிரியில் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ உங்களால் சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பைல்ஸ் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கே இருக்கும். வரக்கூடிய பெண் ஜாதகத்தை பார்த்து கவனமாக கல்யாணம் பண்ணுங்கள். அந்த செகண்ட் திங், அம்மாவோட ஹெல்த் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. இந்த ஆண்டு எதுவும் ப்ராப்ளம் இருக்காது. ஒரு ரெண்டரை ஆண்டுகளுக்கு எதுவும் பிரச்சனைகள் வராது. ரெண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு தான் உடல்நலத்தில் ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவலைப்படாதீங்க. இன்னொரு சான்ஸ் இருக்குது இந்த வருஷம் உங்கள் ஜாதகத்தில். இப்போ குரு வந்து ஏப்ரல் மாதம் அதிசாரமாக மகரத்துக்கு போயிடுவார். திருப்பி ஜூன் ஜூலையில் ரிட்ரகிரேட் ஆகிட்டு ரிவர்ஸில் வருவார். ஸோ ரிவர்ஸில் வரும்போது வக்கரகரையில் வரும்போது ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ முயற்சி பண்ணினா அந்த ஏப்ரல் இந்த இந்த ஆண்டு நவம்பர் ஏப்ரல்லேருந்து மேக்கு அப்புறம் முயற்சி பண்ணினா இந்த ஆண்டு ஆகஸ்ட்லேருந்து டிசம்பருக்குள்ளே கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். நேர்களே, இன்றைய இரண்டாவது கேள்வியாளர் பெயர் sir I am Priyanka from Chennai. My date of birth is eighteen twelve nineteen ninety. So birth time is nine five A M. My marriage is getting delay sir. When it will happen? Then how will be my life after marriage? My career growth is not so good. There is ups and downs in my career graph. I was looking for a promotion twice, but it was doesn't happen. Can I continue in this job? Will I get a chances to get in abroad and work? So I do not find a peace of for the last five years. Lot of problems and lost one love ones, lost one loved ones. So when will I get a peace of mind? I will be feel insecure and lonely. How will be my future? அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஜாதகப்படிமா ஏன் உங்களுக்கு லவ் ஃபெயிலியர் ஆச்சு, ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருதுன்னா, ஏழில் குரு வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் லக்னம் மகர லக்கணம், நீங்கள் லக்னத்துக்கு ஏழில் குரு வந்து உங்களுக்கு உச்சம் அடைஞ்சு கேதுவோடு இருக்குது. இதில் அன்ஃபார்ச்சுனேட்டாக உங்கள் ஜாதகத்தில் குரு வந்து ரிட்ரகிரேட் பிளானட்டு. அன் அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் ஆல்மோஸ்ட்டு பதினஞ்சு டிகிரியில் இருக்கார். அந்த பதினஞ்சு டிகிரியில் போயிட்டு ரிட்ரகிரேட் ஆகிறாரு. அதாவது அது வந்து கிரக ஸ்தம்பனம்னு சொல்லுவாங்க. ஒரு கிரகம் ரிட்ரகிரேட்டு போயிட்டு திரும்ப போகும்போதும் திரும்பிட்டு திரும்ப வரும்போதும், அதாவது ஒரு கிரகம் நேர்கதியில் போயிட்டு வக்கரம் அடையும் போதும் அந்த இடம் பேர் ஸ்தம்பனம். திரும்பி வக்கரத்துலேருந்து திரும்ப நேர்கதிக்கு வருது பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட் ஸ்தம்பனம். அப்படி உங்கள் ஜாதகத்தில் புதன் ஸ்தம்பிச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். புதனை வலுப்படுத்துனீங்கன்னா இந்த ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சிண்ட்ரோமாக மாறும்.
அதே போல் உங்களுடைய ஜாதகப்படி புதன் வக்ர கிரகமாக இருக்குது. அது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் காதலை வந்து பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. புதன் வந்து பெரும்பாலும் வக்ரமாகாது, உங்களுக்கு வக்ரம் ஆயிடுச்சு. அதே போல் செவ்வாயும் உங்கள் ஜாதகத்தில் வக்ரம். ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு காரணம். ஸோ வந்து ஒரு முறை தொடர்ந்து முருகன் வழிபாடு பண்ணுங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை. அதே மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போய் புதன்கிழமை புதன்கிழமை துளசி வாங்கி கொடுங்க. புதனையும் செவ்வாயும் வழிபடுத்துங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுமா, don't worry. இந்த ஆண்டு என் கணிப்பு சரியாக இருந்தால் ஏப்ரல் மே ஜூன் ஜூலையில் குரு வந்து பயிற்சியாகி போகும்போது சனியை தொடும்போது கண்டிப்பாக குடுப்பனை ஆகிடும். ஸோ இந்த ஆண்டு கல்யாணம் ஆகிடும். நீங்களும் போன வாரம் அந்த ராணின்னு ஒருத்தவங்க மெயில் அனுப்பிச்சாங்கல்ல, சார் நீங்கள் ஜ ஜானில் கல்யாணம் ஆகும்னு என்கேஜ்மெண்ட் ஆகும், நீங்கள் என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கம்மா. அந்த மாதிரி நீங்களும் அனுப்புவீங்கம்மா. ஸோ பிரியங்கா, இந்த ஆண்டு உங்களுக்கு கல்யாணம் ஆகும், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். செகண்ட் கொஸ்டின், என்னோட க்ரோத் வந்து டெவலப் ஆகல, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கு. நீங்கள் இப்போ நடக்கிற தசா புத்தி உங்களுக்கு வக்கரமடைந்த தசா புத்திங்க. உங்களுக்கு இப்போ ஓடிட்டு இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு நாலாவது மாதத்துலேருந்து சந்திரனுடைய திசையில் இப்போ ஓடிட்டு இருக்கிறது குரு புத்தி. ஸோ குரு வந்து உங்களுக்கு ரிட்டர்னகிரேட் பிளானட் ஏற்கனவே சொன்னது போல். ஸோ அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை தான் கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மார்ச்சுக்கு பிறகு வாழ்க்கையில் முன்னேற்றமாக இருக்குமா? ஏன் காதல் தோல்வி அடைஞ்சதுன்றீங்க? காதலை குறிக்கின்ற புதனே வந்து உங்கள் ஜாதகத்தில் ஸ்தம்பனமாகி, அதாவது ஸ்தம்பிச்சிருக்கார். அது என்ன ஏதுன்னு பண்ணுறது தெரியாமல் நிற்கிறார். ஸோ அதனால தான் சொல்லப்போனால் உங்கள் மேலே தப்பு இருக்காது, அவர் தான் வந்து உங்களை ஃப்ளிட் பண்ணியிருப்பார். ஸோ நீங்கள் ஏமாந்துருப்பீங்க. அடுத்த வர காதல் சிறப்பாக இருக்கும். நேர்களே, இன்று இரண்டு கேள்வியாளர்களை பதிலை பார்த்தோம். உங்களுக்கும் இதே போன்ற கேள்விகள் இருந்தால் திரையில் தோன்றுகின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் கேள்வியாக அனுப்பலாம். கேள்வி மின்னஞ்சல் முகவரிக்கு மாத்திரம் அனுப்புங்கள், தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ள வேண்டாம். மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Salem Balaji Hasan. வணக்கம் நேர்களே.